பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் மீது உண்டாவதாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடோட்டத்தையும் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள் அனைவரின் மீதும் தாபியின்கள் தபா தாபியின்கள் அனைவரின் மீதும் இச்சபையில் அமைந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாவதாக. ஆமீன். இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பிஸ்மில்லா கூறுவதின் சிறப்புகள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அல்லாஹ்வை காண்பதற்காக ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மிஹ்ராஜ் பயணத்துக்கு சென்றாங்க. அப்போ அவங்க நிறையா காட்சிகளை பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அவங்களுக்கு மிஹ்ராஜ் இரவன்று முழு சொர்க்கமுமே காணப்பட்டது என சொன்னாங்க. அங்கே 4 நதிகள் ஓடுறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தாங்க. தண்ணீர் நதி, பால் நதி, மது நதி, தேன் நதி. இந்த 4 நதிகளும் எங்கேருந்து புறப்பட்டு எங்கே போய் சேர்கிறது ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டாங்க. அதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, ஹவுலுல் கௌசர் என்ற நீர் தடாகத்தில் போய் இந்த 4 நதிகளும் சேர்கிறது. எங்கேருந்து புறப்பட்டு வருகிறது என எனக்கு தெரியாது, அது அல்லாஹுவே மிக அறிந்தவன் என சொன்னாங்க. அல்லாஹு தாலாவிடம் இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க. ஒரு மலக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சலாம் சொன்னாங்க. அவங்க சலாம் சொல்லையில் கண்ணை மூடும்படியும் பின்பு திறக்கும்படியும் சொன்னாங்க. சில நேரம் கழித்து அந்த மலக்கு வந்து ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தாங்க. அங்கே முத்திலான் ஆன ஒரு மண்டபம் ஒன்று இருந்துச்சு. அந்த மண்டபத்தோட வாசல் கதவு வந்து இந்த உலகத்தில் உள்ள அதோட அகலம் வந்து இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் சேர்த்து ஒரு மலை உச்சியில் உள்ள ஒரு பறவை போல் இருந்துச்சு. அங்கேருந்து தான் இந்த 4 நதிகளும் வருது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மலக்கு கேட்டாங்களாம், நபியே நீங்கள் ஏன் அந்த மண்டபத்துக்குள்ளே போகலை அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களாம், அந்த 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 மண்டபத்தோட வாசல் வந்து பூட்டப்பட்டிருந்துச்சு, அதோட சாவி என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு அந்த மலக்கு சொன்னாங்களாம், அதோட சாவி வந்து பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் ஏன்னா அந்த அந்த மண்டபத்தோட கதவு முன்னாடி போய் நீங்கள் சொல்லுங்கள், அந்த கதவு திறக்கும், அதான் அதோட சாவி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை கேட்டுட்டு மண்டபத்தோட கதவு முன்னாடி போயிட்டு பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என சொன்னாங்க. அப்போ அந்த கதவு திறந்துடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அந்த மண்டபத்துக்குள்ளே போயிட்டு பார்த்தாங்க. அங்கே 4 தூண்கள் இருந்துச்சு. அங்கே 4 தூண்களில் முதல் தூணில் பிஸ்மி, அந்த பிஸ்மியில் அந்த மீம்ல இருந்து மதுரமான தண்ணீர் நதி வரதை பார்த்தாங்க. அல்லாஹ் அந்த ஹே, அந்த அல்லாஹில் உள்ள ஹேல இருந்து பால் நதி வரதை பார்த்தாங்க. அர் ரஹ்மான், அந்த அர் ரஹ்மானில் உள்ள மீம்ல இருந்து மது நதி வரதா பார்த்தாங்க. அர் நிர்ரஹீம் என்ற மீம்ல இருந்து தேன் நதி வரதா பார்த்தாங்க. அப்போ தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற வாக்கியத்துலேருந்து தான் இந்த நான்கு நதிகளும் வருது என தெரிஞ்சுக்கிட்டாங்க. அல்லாஹ் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி, முஹம்மதே, உன்னோட உம்மத்தார்களில் யார் வந்து இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் இந்த வாக்கியத்தை மனமுவந்து சொல்கிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தில் நான் இதை புகட்டுவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னானா. பார்த்தீங்களா? இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த நதிகளை அனைவரும் பிஸ்மில்லா கூறி இந்த நதிகளின் நீர் பருக பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா, ஒரு மனிதர் யார் வந்து பிஸ்மில்லா சொல்லிட்டு வீட்டிற்குள்ளே வந்து பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க கூட ஷைத்தானுடைய தலைவன் சொல்லுவானா, இனிமே நம்மளுக்கு இந்த வீட்டிற்குள்ளே இடம் இல்லை, நம்மளால் சாப்பிடவும் இந்த வீட்டில் உணவில் கலந்து கொள்ளவும் முடியாது, இரவில் தங்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சப்போஸ் வந்து நம்ம வந்து பிஸ்மில்லா சொல்லிட்டு வீட்டிற்குள்ளே வந்து பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டோம்னா அது அந்த ஷைத்தானுடைய தலைவன் சொல்லுவானா, இனிமே வந்து நம்ம இந்த வீட்டில் வந்து சாப்பிட்லாம், இதே இந்த வீட்டில் வந்து நம்மளுக்கு இடம் இல்லை, அதே மாதிரி நம்மளால் சாப்பிடவும் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவானா. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்கிறாங்க. எனவே எந்த காரியங்கள் செய்ய ஆரம்பித்தாலும் அல்லாஹ்வை மறக்காமல் நாம் பிஸ்மில்லா கூறி அல்லாஹ்வின் அன்பை பெற கொள்ள எல்லா வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.